விருப்பமான விஷயங்கள். ஃபேவரிட்ஸ்ன்னு சொன்னால் அடுத்த விஷயம் வந்து ஃபேவரிட்ஸ், எங்களுக்கு விருப்பமான விஷயங்கள். My favourite food என்ன? எங்களுக்கு விருப்பமான, எனக்கு விருப்பமான உணவு. My favourite subject
English.
English. My favourite colour. My favourite animal. My favourite teacher. சரியா? அப்படியான விஷயங்களை சொல்ல வேணும். அடுத்தது ஃபேவரிட்ஸ். ரைட். அடுத்து என்ன சொல்லுவோம்? அதாவது நேம். சரி. அடுத்தது நீங்கள் அந்த படித்ததை வச்சு கொண்டு சொல்லலாம். அடுத்தது My name is Abhiram.
Yes.
அதான் முதலாவது. அல்லது என்னென்னு சொல்லலாம்? ஐ ஆம் அபிராம் என்று சொல்லலாம்.
I'm in grade 6.
சரிதானே? அடுத்தது என்ன? உங்களோட ஏஜ்.
இல்ல, கிரேட் தான் வேணும்.
ஏஜ் அல்லது கிரேட், ஒரு ஒழுங்குல போவோம். சரிதானே? அடுத்து வந்து ஏஜ் என்ன? ஏஜ் என்று சொன்னால் வயது. அப்போ I am 11 years old. I am 11 years old. சரிதானே?
அங்கால இங்கால நாலு இருக்கு, அங்கால சைபர் இருக்கு. அங்கால அஞ்சு இருக்கு, அங்கால அஞ்சு.
அஞ்சு இருக்கா? எல்லா இடம் அஞ்சு இருக்கா?
இல்ல, தொடர்ந்து இப்படி பார்க்க சைபர் முதலாவது இருக்கு, அதுலயும் முதலாவது இருக்கு. அதுல ஒன்றும் பிரச்சனை, ஒன்றும் கூட இல்லை. இப்ப நாங்க நாளை பார்க்குறோம். அங்கால அடுத்த ரெண்டாவது என்ன பார்த்தா பூஜ்ஜியம். பூஜ்ஜியத்தை விட நாலு தான் பெருசு.
அது பெருசா? பெருமானம் இது 10ல் 1 இருக்குதா? 10ல் 1ல எத்தனை இருக்கு?
நாலு.
நாலு. இங்க 10ல் 1ல என்ன இருக்கு?
சைபர்.
சரி. இப்போ இதுல பார்க்க முதலாவது பெறுமதி உள்ளன்னு இதுதான். இதை வச்சு தான் பார்க்கணும். இது ரோவா இருந்தோம்னா அடுத்த பெறுமதி உள்ளனுக்கு போகும். வாங்க. இப்போ இதன்படி பார்த்தா இதுலயே இது பெருசு? நாலாவது
நாலு.
நாலு. அப்போ எங்கே போகணும்? இங்கே போகணும்.
ஒரு தட்டு போடு, தட்டு போடு. ஒன், தட்டு போடு, தட்டு இப்படி கையை போடு.
அப்படியா?
1, 2, 3, 4, 1. ஒரு தட்டு நாலு விரல் எண்ணிக்கை. உங்களுக்கு மூன்று விரல் எண்ணிக்கை. முதல்ல இப்படி என்றது ரெண்டு, ஒன்று, ரெண்டு, மூன்று. ஒரு தட்டு மூன்று விரல் எண்ணிக்கை.
2, 3, 4.
இப்படி போடு, இப்படி கையை முதல்ல போட்டு இப்படி எப்படி 1, 2, 3, 4. 1, 2, 3, 4. அது வந்து ஏன் பயன்படுத்தப்படுது?
இசை.
இசையை வந்து நாம் ஒரே மட்டுல கொண்டு போகிறது, அதுக்கு தான் அது பயன்படுத்துறது. அப்ப தாளம். தாளம். இந்த ரெண்டும் தான்.